வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஓரமாக இருந்த தோட்டத்தில் வல்லாரைக்கீரை இது பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ இதை பறிக்கத்தான் வந்தேன். சும்மா ரெண்டு கொடி தான் கொண்டு வந்து இத்துணுண்டு தான் வச்சோம். இப்போ வச்சு நாலு மாதம் இருக்கும். அதுக்குள்ளே நமக்கு ஒரு மாதத்துலேருந்தே பிடுங்கி சாப்பிட்றதுக்கான கீரையை கொடுத்துருச்சு. வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப்பு சாப்பிட்லாம். இப்போ இதே ரெண்டு ட்ரிப்பு பிடுங்கி சாப்பிட்லாம், அவ்வளோ நிறையா இருக்குது. இந்த மாதிரி வீட்டுகளில் கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும். பெரும்பாலும் தரையில் படர வைக்கிறது இன்னும் அதிகபட்சமான கீரை கொடுக்கும். இல்லாதவங்க ட்ரம்மு, தொட்டி இதில் வேணாலும் வச்சு வளர்த்துக்கலாம். ரொம்ப நல்லதும் கூட அந்த கீரை. ஒரு பத்து கீரை உள்ள தண்டையே நமக்கு முப்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி விற்பாங்க. இதை நமக்கு ஒரு இடத்துல ஒரு நண்பர் கொடுத்தாங்க. அதை அப்படியே தானே கொண்டாந்து வச்சிட்டோம். நல்லாயிருக்கு. அந்த கீரையெல்லாம் நல்லா சாப்பிடணும். இப்போ இதை பறிக்கத்தான் வந்திருக்கேன். கொடி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.